வணக்கம் நண்பர்களே, வாழ்க வளமுடன். இன்றைக்கி என்ன ஒரே பரபரப்பு அப்படின்னா, 33,000 கோடி பணம் எல்ஐசியினுடைய பணத்தை வந்து அதானியினுடைய நிறுவனத்தில் வந்து முதலீடு செய்ய மத்திய ஃபைனான்ஸ் நிதித்துறை அதிகாரிகள் வந்து திட்டம் போட்டார்கள் அப்படின்னு சொல்லிட்டு மிகப்பெரிய ஒரு சர்ச்சை போயிட்டு இருக்கு. இந்த நியூஸ் எங்கேருந்து வெளியாகிருக்குன்னா, வாஷிங்டன் போஸ்ட்லேருந்து வெளியாகிருக்கு. அமெரிக்காவினுடைய ஒரு முக்கியமான செய்தித்தாள் நிறுவனமான வாஷிங்டன் போஸ்ட்லேருந்து இந்த நியூஸ் வெளியாகிருக்கு. இதனால வந்து அதானி குரூப்புக்கு மிகப்பெரிய ஒரு அடி, ஷேர் மார்க்கெட் வந்து மிகப்பெரிய அளவில் வீழ்ச்சிக்கிட்டு இருக்கு. எதிர்கட்சிகள்லாம் வந்து ஆளும் பிஜேபி அரசை வந்து மிக கடுமையான கேள்விகளால் தொடர்ச்சி எடுத்துக்கிட்டு இருக்காங்க. நாடாளுமன்ற ஜாயின்ட் கமிட்டியில் வந்து விசாரணை போடணும் அப்படின்னு சொல்லிட்டுலாம் மிகப்பெரிய ஒரு பிரச்சனை போயிட்டு இருக்கு. இதை பற்றி அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நம்ம வீடியோ யாரும் சப்ஸ்கிரைப் பண்ணால் பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி உங்க ஆதரவு கொடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்ன திடீர் சர்ச்சை அப்படின்னா, நான் வந்து இந்த விஷயத்தை வந்து நான் ஒரு வேறு மாதிரியான அணுகுமுறையில் பார்க்கலாம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். காரணம் யாருன்னா, அமெரிக்க நிறுவனங்களுடைய அட்டாக் வந்து இந்திய நிறுவனங்கள் மீது ரொம்ப காலமாகவே நடந்துக்கிட்டு இருக்கு. இதில் வந்து பார்த்தீங்கன்னா, ஹிண்டன்பர்க் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆண்டா 2 ஆண்டுகளுக்கு முன்னாடி இது மாதிரி செல் கம்பெனிஸ் எல்லாம் திறந்து அதானி நிறுவனத்தில் வந்து அதிகமாக முதலீடு பண்ணுற மாதிரி சொல்லி, அதாவது வந்து செயற்கையாகவே லாபம் ஈட்டுவதாக வந்து கணக்கு காமிக்கிறாங்க அப்படி இப்படின்னு சொல்லி ஒரு மிகப்பெரிய ஒரு சர்ச்சை வந்து ஹிண்டன்பர்க் நிறுவனம் அதானி நிறுவனத்து மேலே ஒரு குற்றச்சாட்டுகளை வச்சாங்க. மிகப்பெரிய பூகம்பம் வந்து இந்தியாவுக்குள்ளே ஏற்பட்டுச்சு. அதெல்லாம் அந்த பிரச்சனைகள்லாம் ஒரு வழியாக ஓஞ்சி இப்போ வந்து அடுத்த அட்டாக் வந்து அதானி நிறுவனத்து மேலே என்ன வருது அப்படின்னா, இந்திய அரசு நிறுவனமான LIC, life insurance corporation, அதோடைய பணத்தை 33,000 கோடியை வந்து அதானியுடைய நிறுவனங்களில் முதலீடு செய்வதற்கு மத்திய அரசு நிறுவனங்கள் வந்து நிர்பந்திச்சாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மிகப்பெரிய ஒரு குற்றச்சாட்டு. யார் வைக்கிறாங்க அப்படின்னா, வாஷிங்டன் போஸ்ட், அமெரிக்காவிலிருந்து வெளியாகக்கூடிய மிகவும் ஒரு ஃபேமஸான ஒரு பத்திரிகை. அதாவது கிட்டத்தட்ட வந்து 3.9 மில்லியன், மன்னிக்கணும் பில்லியன், 3.9 பில்லியன் அமெரிக்க டாலர் இதை வந்து போஸ்ட் பண்ணி இதில் வந்து அதானி நிறுவனத்தில் முதலீடு செய்ய வச்சாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மிகப்பெரிய ஒரு குற்றச்சாட்டு. இது வந்து இன்னைக்கு இந்திய அரசியலில் மிகப்பெரிய ஒரு புயலை கிளப்பியிருக்கு அப்படின்னு நாம சொல்லலாம். நான் வந்து என்ன நினைக்கிறேன் அப்படின்னா, இது வந்து விசாரணைக்கு உட்பட்டு தான் இதில் வந்து எந்த அளவுக்கு பிரச்சனைகள் இருக்குது அப்படிங்கிறது நமக்கு தெரியும். உண்மையிலேயே அரசு வந்து எல்ஐசியை நிர்பந்திச்சாங்களா என்ன ஏதுங்கிறது விசாரணை முடிவில் தான் தெரியும். ஆனால் நான் ஒன்றை மட்டும் நான் வந்து இதிலேருந்து நான் பார்க்குறேன். அமெரிக்காவிலிருந்து இந்திய நிறுவனங்கள் மீது தாக்குதல், இந்திய அரசாங்கத்தின் மீது தாக்குதல், பாரத பிரதமரின் மீது ஒரு தாக்குதல், இது வந்து கண்டினியூஸாக வந்து அமெரிக்கா பண்ணிக்கிட்டே இருக்காங்க. காரணம் ஏன்னா, ஏற்கனவே ஹிண்டன்பர்க்னால பல ஆயிரம் கோடி வந்து அதானி நிறுவனம் வந்து லாஸ் ஆச்சு. அடுத்தபடியாக இந்த ஒரு குற்றச்சாட்டுக்கு பேரில் வந்து இன்னும் மிகப்பெரிய அளவில் பங்கு சந்தை வந்து ஒரு ஆசிலேஷன் ஆகிருக்கு. இது வந்து ஆளும் பிஜேபி அரசாங்கத்திற்கு ஒரு கெட்ட பெயர் ஏற்படுத்தணும் அப்படிங்கிற ஒரு ரீசனும் இருக்குது. காரணம் ஏன்னா, இப்போ சமீபத்தில் வந்து பார்த்தீங்கன்னா சிஏஏ இதில் வந்து பாரத பிரதமர் அவர்களை வந்து கொல்ல முயற்சி பண்ணாங்கன்னு சொல்லி ஒரு தகவல் வந்து வெளியாகிட்டு இருக்க சமயத்தில் அடுத்த அட்டாக் வந்து அதானி நிறுவனத்தின் மீது வருது. பொதுவாக அந்த அமெரிக்க டீப் ஸ்டேட்னு சொல்லிட்டு உங்களுக்கு வந்து எந்த ஒரு நாட்டிலையுமே வந்து ஒரு நிலையான ஆட்சி வந்து போகக்கூடாது. இருந்தாங்கன்னா அங்கே வந்து ஒரு மிகப்பெரிய குழப்பத்தை உண்டு பண்ணுவாங்க. அதுதான் இதுவும் ஒரு காரணம் அப்படின்னு சொல்லிட்டு எண்ணற்ற நிபுணர்கள் வந்து கருத்து தெரிவிக்கிறாங்க. இதை வந்து நாம் என்ன பார்க்குறோம் அப்படின்னா, இந்த உண்மையிலேயே வந்து இந்த 33,000 கோடி அதானி ரெஸ்கியூ மிஷன் வந்து உண்மையா இல்லை சதி விளையாட்டா அப்படிங்கிறதான். காரணம் ஏன்னா என்ன சொல்கிறாங்க, அதானி நிறுவனம் வந்து மிகப்பெரிய அளவில் பொருளாதார பிரச்சனையை நோக்கி போய்கிட்டு இருக்கு. அதனால தான் வந்து மத்திய அரசு அதிகாரிகள் வந்து ஒரு திட்டத்தை போட்டு 31,000 கோடி எல்ஐசியிலேருந்து முதலீட்டை வந்து அதானி நிறுவனத்துக்கு மாற்றி அதை வந்து இந்த ஃபைனான்சியல் கிரைசிஸ்லேருந்து மீட்டெடுக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஆனால் ஒரு குற்றச்சாட்டு. சரி, ஓகே. இது ஏன் வாஷிங்டன் போஸ்ட்டு வந்து எதுக்கு வந்து இந்த மாதிரியான நியூஸை வெளியிடணும் அப்படின்னா, முக்கியமாக வந்து இந்திய நிதி அமைச்சகம் எல்ஐசி நிறுவனத்துக்கு வந்து உத்தரவிட்டதாகவும் அதனால 33,000 கோடி முதலீடு செய்யப்பட்டதாக இது குற்றச்சாட்டு. சரி, ஓகே. அது என்னென்ன இன்வெஸ்ட்மெண்ட்டும் அப்படின்னு லிஸ்ட் போட்டிருக்காங்க. 28,000 கோடி வந்து கார்பரேட் பாண்டு, அதானி குரூப் வந்து கார்பரேட் பாண்டு இஷ்யூ பண்ணியிருக்கிறதாகவும் 5,000 கோடிக்கு அடிஷ்னல் ஷேர்ஸை வந்து பர்ச்சேஸ் பண்ணியிருக்கிறதாகவும் தகவல் வந்துக்கிட்டு இருக்கு. எதிர்கட்சிகளுக்கு சும்மாவே மெண்டுக்கிட்டு இருந்தவங்க இப்போ வந்து அவல் கிடச்சிருக்கு. இதனால் என்ன சொல்கிறாங்க, இது மக்கள் பணத்தை கொண்டு கார்பரேட் இதை வந்து ரெஸ்கியூ பண்ணுறதுக்கு வந்து மிகப்பெரிய ஒரு இது ஊழல் நடந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு எதிர்கட்சிகள் இதை ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால ஜாயிண்ட் பார்லிமெண்ட்ரி கமிட்டி விசாரணையை வந்து இதை துவக்கணும் அப்படிங்கிற மாதிரிலான இப்போ பிரச்சனை போய்கிட்டு இருக்கு. இதை வந்து எல்ஐசி நிறுவனம் வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இது வந்து முற்றிலுமான தவறான தகவல், எந்த ஒரு அடிப்படை ஆதாரமும் மற்ற ஒரு குற்றச்சாட்டு அப்படின்னு சொல்லிட்டு எல்ஐசி நிறுவன முக்கியமான தலைகள்லாம் வந்து இதுக்கு மறுப்பு தெரிவிச்சிருக்காங்க. எந்த அரசியல் அழுத்தமும் இல்லை, Adani bond secure returns Past investment already profitable, IRDAI regulation complied அப்படின்னு சொல்லிட்டு வரிசையாக அவங்க வந்து காரணங்களை வந்து அடுக்கியிருக்காங்க. சரி, இதில் வந்து என்ன ஒரு மிகப்பெரிய கேள்வி எழுது அப்படின்னா பார்த்தீங்கன்னா, எல்ஐசி என்றால் மக்கள் சேமிப்பு, ஓய்வு ஊதிய பத்திரம், ஓய்வு வாழ்க்கை பத்திரம், மத்திய தர மக்களின் எதிர்காலம், இதெல்லாம் வந்து அதாவது மிடில் கிளாஸ் ஃபேமிலி தான் அதிகமாக இந்த எல்ஐசியை டிபெண்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ ஒரே ஒரு குடும்பத்திற்கு இத்தனை பெரிய தொகை முதலீடு வந்து உண்மையாகவே பண்ணியிருக்காங்களா, இல்லை இது வந்து அமெரிக்க நிறுவனங்கள் வந்து இதை காரணம் வச்சு ஏதாவது வந்து ஒரு குழப்பத்தை ஏற்படுத்தலாமா அப்படிங்கிறதுக்கான ஒரு மிகப்பெரிய ஒரு குழப்பம் வந்து உருவாகிக்கிட்டு இருக்கு. யான்னு தெரியல, நம்மளோட லேப்டாப் வந்து திடீர்னு இது கிடைக்கல, அதுக்காக தான் நான் முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கேன். இந்த மாதிரியான ஒரு மிகப்பெரிய ஒரு பிரச்சனை வந்து இப்போ மத்திய அரசில் போய்கிட்டு இருக்கு. சரி, ஓகே. இதில் வந்து பார்த்தீங்கன்னா ரிஸ்க் டைவர்சிஃபிகேஷன் பிரின்சிபல் அப்படின்னா ஏன்னா வந்து எல்ஐசிலேருந்து இன்னொரு நிறுவனத்துக்கு வந்து நீங்கள் முதலீடு பண்ணணும்னா இதில் வந்து அந்த ரிஸ்க் டைவர்சிஃபிகேஷன் பிரின்சிபல்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு இதெல்லாம் ஃபாலோ பண்ணணும். அதானி ஹிண்டன்பர்க் சர்ச்சை பிறகு எப்படி எல்ஐசி வந்து இதில் வந்து முதலீடு பண்ணாங்க, உண்மையிலேயே எல்ஐசி முதலீடு பண்ணியிருக்கா, இதெல்லாம் வந்து உண்மையா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விசாரணை நடத்தி அதுக்கான தீர்வை வந்து சப்மிட் பண்ணணும்னு சொல்லி எதிர்கட்சிகள்லாம் கேட்டுக்கிட்டு இருக்காங்க. வேறு சிலர் என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, நானுமே என்ன நினைக்கிறேன் அப்படின்னா, டீப் ஸ்டேட்டோட சதியாக இருக்குமோ, அதானி கொலாப்ஸ் ஆனிச்சுன்னா இந்தியன் மார்க்கெட் வந்து கொலாப்ஸ் ஆகும், அதை காப்பாற்ற அரசியல் சக்திகள் வந்து வேலை செய்கிறாங்களா, இல்லை கார்பரேட் ப்ளஸ் பொலிட்டிக்கல் நெக்ஸஸா, மீடியா பிளேஸ் அஸ் அ நேரட்டிவ் மேனேஜ்மெண்ட்டா, இதெல்லாம் வந்து இது வந்து ஒரு முக்கியமான ஒரு கொஸ்டின் மார்க்காக இருக்குது. இந்த விவகாரம் வந்து நாட்டில் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு அரசியல் வெடிகுண்டு ஏற்படுத்தியிருக்குன்னு நம்ம சொல்லலாம். காரணம் ஏன்னா வந்து ஏற்கனவே வந்து ஆப்போசிஷன் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இது வந்து Modani government, Modi plus Adani equal to Modani அப்படின்னு சொல்கிறாங்க. People's money is not private ATM அப்படின்லாம் வந்து இப்போ ஒரு ஸ்லோகன் எடுத்து போய்கிட்டு இருக்காங்க. ரூலிங் பார்ட்டி என்ன சொல்கிறாங்கன்னா, global propaganda against India's growth அப்படின்னு சொல்கிறாங்க. இது வந்து கிட்டத்தட்ட நான் நம்புற மாதிரி தான் இருக்குது. இவைகளுக்கு நடுவில் சிக்கினது என்னென்னா, எல்ஐசியோட பிராண்ட் இமேஜ் வந்து இதில் மிகப்பெரிய அளவில் டேமேஜ் ஆகிருக்கு, இன்வெஸ்டர் கான்ஃபிடென்ஸ் வந்து டேமேஜ் ஆகிருக்கு, ஷேர் மார்க்கெட் ஸ்டெபிலிட்டி வந்து மிகப்பெரிய அளவில் ஆட்டங்கன்றிருக்கு. மக்களுக்கு இதனால் என்ன ஆபத்து அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது மூணு சந்தேகம். எல்ஐசியோட ரிட்டர்ன்ஸ் ஃப்யூச்சரில் வந்து இம்பேக்ட் ஆகுமா, பென்ஷன் அண்ட் பாலிசி வந்து சேஃபாக கிடைக்குமா, ஸ்டாக் மார்க்கெட் வந்து எப்படி நிலையானதாக இருக்குமா அப்படிங்கிறது மக்களுக்கு வந்து இதனால் மிகப்பெரிய ஒரு சந்தேகம் ஏற்பட்டிருக்கு. எல்ஐசி சைஸ் வந்து டூ பிக், அதனால் வந்து டு ஃபைல் அப்படிங்கிறாங்க. லாங் டேர்ம் இன்வெஸ்ட்மெண்ட் வந்து ஸ்ட்ராங்கு அப்படிங்கிறாங்க. Public panic is bigger than treat than reality அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது மக்கள் வந்து பெரிய அளவில் வந்து பயப்பட தேவையில்லை, ரியாலிட்டி வந்து அப்படி இல்லை அப்படிங்கிற மாதிரியான ஒரு கூற்றுக்கள் வந்து நிபுணர்கள்ட்ட இருந்து வருது. சரி, நாம் என்ன கவனிக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டிரான்ஸ்பரன்சி வேணுமா? பிக் கார்பரேட் இன்வெஸ்ட்மெண்ட் வந்து ஸ்க்ரூட்டினி எப்படி ஆகியிருக்கு? பொலிட்டிக்கல் இன்ஃப்ளூயன்ஸ் வந்து இதை வந்து ரிஸ்க்கை வந்து மானிட்டர் பண்ணுறாங்களா? இல்லை பொலிட்டிக்கல் இன்ஃப்ளூயன்ஸ்னால ரிஸ்க்கை வந்து மானிட்டர் பண்ண முடியாது. காரணம் என்ன, எல்ஐசியில் இருக்கிற அமௌண்ட் வந்து இந்த மியூச்சுவல் ஃபண்டுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அதெல்லாம் வந்து ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணி தான் வந்து அதோட இதை வந்து பெனிஃபிட்ஸாக கொடுக்குறாங்க. அதனால எல்ஐசியோட போர்ட்ஃபோலியோ டைவர்சிஃபிகேஷன் வந்து நெசசிட்டி ஏற்படுதா, இதெல்லாம் வந்து நாம் வந்து கவனிக்கணும். முடிவாக என்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, மக்களின் பணம் மக்களுக்காகத்தானே அல்லது கார்ப்பரேட் பவருக்காகவா அப்படின்னு ஒரு மிகப்பெரிய ஒரு சர்ச்சை வருது. இது என்னவா இருந்தாலும் இதில் வந்து எதுவோ ஒரு தேர்டு சர்ச்சை, ஒரு தேர்ட் பார்ட்டி இன்ஃப்ளூயன்ஸ் அதில் இருக்கிற மாதிரி தான் வந்து எல்லாருக்குமே தெரியுது. அதனால் இந்திய அரசாங்கம் இதை மிகப்பெரிய அளவில் விசாரணைக்கு உட்படுத்தணும். இல்லை இதுவும் வந்து ஒரு டீப் ஸ்டேட்டோட இன்னொரு சதியாங்கிறதையும் வெளிப்படுத்தணும். நம்ம மீண்டும் ஒரு நல்ல வீடியோ நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.